Hello friends, welcome to Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மகளிர் உரிமை திட்டம் வந்து மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் புதுமை பெண்ணுன்னு ஒரு திட்டம் இருக்குது, அதுவும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்கறது தான். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுற போகிற பாருங்கள். புதுமை பெண் அப்படின்ற திட்டம் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், ரீசெண்டாக கூட கேள்விப்பட்டிருப்போம். அந்த புதுமை பெண் திட்டத்தோட முழு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு உயர்கல்வி உறுதி திட்டம். ஓகேவா, இதுதான் வந்து இந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டம் முக்கியமாக வந்து எதற்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கற்க வந்து பெண்களால் மட்டுமே வந்து ஒரு நல்ல சமுதாயத்தை வந்து உருவாக்க முடியும் அப்படின்ட்டு, அதனால் வந்து பெண் கல்வியை வந்து மேம்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஏழை எளிய குடும்பத்திற்காக முக்கியமாக வந்து இதை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கு பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து அப்புறம் வந்து காலேஜ் சேர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எல்லா மாணவிகளுக்குமே ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு வந்து கொடுக்கறதா வந்து சொல்லி கொடுக் கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தோட பேர் தான் புதுமை பெண் திட்டம். ஓகேங்களா. இதற்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்தெந்த ஸ்கூல்லலாம் இதில் வந்து ஜாயின் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து யூனியன், தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகள், ஆதி திராவிடர் நலப்பள்ளிகள், நகராட்சி பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகள், பழங்குடியினர் நலப்பள்ளிகள், கள்ளர் சீர்மரபின பள்ளிகள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலப்பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள், சமூக பாதுகாப்புத்துறை பள்ளிகள், அவங்க எல்லாருமே வந்து இந்த கீழே வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இலவச கட்டாய கல்வி திட்டம் இருக்குது இல்லையா, ஆர்டிஇ, அது மூலமாக ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை தனியார் பள்ளியில் பயின்ற மாணவியர், அப்புறம் வந்து ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்றால் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இந்த சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வந்து முடிச்சிட்டிங்க, அதெல்லாம் ஓகே, கண்டிஷன்ஸ் வருது. இப்போ வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ இல்லை வந்து தொழில்முறை படிப்புகள், இல்லை துணை மருத்துவம், இல்லை டிப்ளமோ, ஐடிஐ, இல்லை யூஜி பிஜி படிப்புகள், இதற்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த ஸ்காலர்ஷிப் வந்து பொருந்தும். அதுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம், மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் இந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு வராங்கன்னா ரெண்டு பேருக்குமே வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படித்தா மட்டும் போதாது, நீங்கள் காலேஜ் ஜாயின் பண்ணணும், அப்போ தான் வந்து கொடுப்பாங்க. இந்த காலேஜ் சேர்றதை வந்து ஊக்குவிடுறது ஊக்கப்படுத்துறதுக்காக தான் வந்து இந்த திட்டத்தை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஓகேங்களா.
அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அவங்கெல்லாம் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இது வந்து செட் ஆகாது இந்த திட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு வேறு எதனா ஒரு திட்டத்தின் மூலம் காசு வருதுன்னு வச்சுக்கோங்க அந்த மாணவியருக்கு, அப்போவும் வந்து இந்த திட்டத்துக்கு மூலமாகவும் வந்து பெற முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சப்போஸ் இப்போ நான் சேர்ந்துட்டேங்க, எனக்கு தெரியாமல் சே நான் வந்து சேர்ந்துட்டேன், இப்போ செகண்ட் இயர் படிச்சுன்னு இருக்கேன், இப்போ நான் வாங்கலாமான்னா அதுக்கும் வந்து அப்போத்துலேருந்து வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஆன்லைன் வெப்சைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பெண் T N government dot in அந்த வெப்சைட் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் தான் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட காலேஜ்லேயே பெரும்பாலும் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க காலேஜ் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலே. இருந்தாலும் வந்து இந்த திட்டத்தை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகேவா? அதனால் வந்து இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.